என் அன்பானவர்களே, கர்த்தருடைய சத்தம் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று ஜூன் மாதத்தின் 5ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் ஆறாவது மாதம். இன்று உலக சுற்றுச்சூழல் தினம். பைபிள் வசனத்தில் அவர் பேசிய ஒரு வார்த்தை. 2ஆம் கொரிந்தியர் அதிகாரம் 13 வசனம் எண் 11 பேசியது. எனவே, சகோதரர்களே, மகிழ்ச்சியுங்கள், பரிபூரணராகுங்கள், பொறுமையாயிருங்கள், ஒரே மனதுடன் இருங்கள், சமாதானத்தில் வாழுங்கள், அன்புக்கும் சமாதானத்துக்கும் உரிய கடவுள் உங்களுடன் இருப்பார். இரண்டாம் பைபிள் வசனம் பேசியது. ஆதியாகமம் அதிகாரம் 2 வசனம் எண் 9 பேசியது. மேலும் கர்த்தராகிய ஆண்டவர் பூமியிலிருந்து எல்லா வகையான மரங்களையும் வளரச் செய்தார், அவை பார்வைக்கு இனிமையானவை, உணவுக்கு நல்லது, தோட்டத்தின் நடுவில் ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் நட்டார். கடைசியாகப் பேசப்பட்ட பைபிள் வசனம். எரேமியா 17ஆம் அதிகாரம் வசனம் எண் 8 இவ்வாறு கூறுகிறது. அவர் ஆற்றங்கரையில் நடப்பட்ட மரத்தைப் போலவும், அதன் வேர்கள் தண்ணீருக்கு அருகில் பரவியும் இருப்பார், சூரியன் பிரகாசிக்கும்போது அது அதற்கு தீங்கு விளைவிக்காது, அதன் இலைகள் பச்சையாகவே இருக்கும், வறண்ட வருடத்திலும் கூட அவற்றைப் பற்றி எந்த கவலையும் இருக்காது, ஏனென்றால் அது இன்னும் கனிகளைத் தரும். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.